மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளை என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயல சோடி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். அந்த வகையில் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மூன்று பயிற்சிகளை நாம் சந்தித்து வந்தாலும் கூட எந்த விதமான நற்பலனை பெறாத ஒரு காலகட்டத்தில் நவ கிரகங்கள் நமக்கு நன்மை செய்வதற்காக ஒரு நிகழ்வை நடத்துகின்றன, ஒரு நாடகம் ஆடுகின்றன. அந்த வகையில் பார்க்கும் பொழுது அந்த குருவை பொறுத்த வரைக்கும் சனியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நிகழ்வு. அந்த பயிற்சியானாலும் கூட அவைக்கு வக்ரகதியை நிலை அடைகின்றன, பின்னோக்கி நகர்கின்றன, இல்லை என்றால் அதிசாரமாக விரைந்து சென்று திரும்புகின்றன, விரைந்து சென்று திரும்புகின்றன. அந்த வகையில பார்க்கும் பொழுது கடக குருன்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன? குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்தில் இருக்கின்றார். எங்கிருக்கின்றார்? தன்னுடைய பகை வீட்டில் இருக்கார். பகை வீட்டில் இருந்து கொண்டு அவர் என்ன பலனை தந்துவிட முடியும்? அந்த வகையில பார்க்கும் பொழுது பகை வீட்டில் இருக்கக்கூடிய, அதுவும் மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா கடக குருவாக அக்டோபர் மாதம் 18/10/2025 அதிசாரம் பெற்று திரும்பவும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம், இந்த டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி மிதுனத்துக்கு திரும்ப வருகின்றார். இந்த இடைப்பட்ட நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 48லேருந்து ஒரு 50 நாட்கள். இந்த இடைப்பட்ட நாட்கள் அவர் எந்த விதமான தாக்கத்தை தரப்போகின்றார் என்பது மிக மிக முக்கிய காரணம். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். அந்த குருவினுடைய பார்வை அபாரமானது, எத்தனை சாப பாவங்களையும் இருக்கக்கூடியது. குறிப்பா சொல்ல போனா ஒரு வாழ்க்கையில சுபகாரியங்கள் நடக்க வேண்டுமானால், ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் விளையாட வேண்டுமானால், இழந்ததை திரும்ப வேண்டுமானால் குருவின் பார்வை வேண்டும். குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு வல்லமை தானே. அந்த வகையில பார்க்கும் பொழுது குருவினுடைய பார்வைன்னு எடுத்தீங்கன்னா 5, 7, 9. அந்த வகையில இந்த குரு பகவான் அதிசாரமாக வந்து இப்போ வந்து கடகத்துல தங்கி இருக்கார். இந்த இடைப்பட்ட காலம் என்ன அற்புதம் விளைய போகின்றது, கண்டிப்பாக நடக்குங்க. என்னுடைய அனுபவத்துல அறிவு, திறமை, ஆற்றல் இருந்தாலும் கூட நாம் சில நேரங்களில் திறமையற்று போகின்றோம். காரணம், திறமை இருந்தும் அந்த திறமையை வெளிப்படுத்த முடியாத ஒரு செயலில் தானே நம்ம இருக்கோம். அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த மனித மனம் இறைவனையும் இறைவன் சார்ந்த அந்த ஜோதிடத்தையும் நாடுகிறது. ஜோதிட பயிற்சி இந்த பார்த்தீங்கன்னா இந்த சோழி பிரசனம் என்பது ஒரு அற்புதமான கலை. இது வந்து பொது பலன் தாங்க, பொது பலன் தான். நீங்கள் முழுமையாக தனிப்பட்ட முறையில் உங்கள் பலன் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் இருக்குது. நீங்கள் என்னோடு தொடர்பு கொண்டு என்னோடு தனிப்பட்ட முறையில் நேரில் சந்தித்து உங்களுடைய பலாபலனை தெரிந்து கொள்ளலாம். பார்ப்போமா? ஒவ்வொரு ராசிக்குமான பலாபலன்கள். மேஷம் தொடங்கி மேஷத்தை தலையாக கொண்டால் மீனத்தை பாதமாக கொள்வார்கள். அந்த வகையே இல்லை, மேஷத்தில் தொடங்கி மீனம் வரை 12 ராசிகளுக்கும் தனித்தனியாக குரு அதிசாரம் பலன்களை இறையருளாலும் குருவருளாலும் சொல்ல தொடங்குகின்றேன்.
மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரணும்னு கேட்டுக்கிறேன். காரணம் என்னன்னா, திருத்தணியில் அமைகின்ற அந்த சனி பகவானுடைய ஆலயம் நல்ல முறையில் நடைபெறுவதற்கு ஒரு தீபம் ஏற்ற புண்ணியம் இந்த மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் மூலமாக கிடைக்கும். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யகிரா விஷ்ணு மாயனுடைய பரிபூரணமான ஆசி இதை கேட்கின்ற பார்க்கின்ற உங்கள் வாழ்க்கையில நிறையும். அருமையான சந்தர்ப்பங்கள் வாய்த்தும் அந்த சந்தர்ப்பத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேற துடிக்கின்ற மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, மேஷத்தை தலையாக கொண்டாலும் பாதத்தை மீனமாக கொள்வார்கள். அந்த வகையில பார்க்கும்பொழுது அற்புதமான ஒரு இடமும் கூட, குருவினுடைய இடத்தில் அமர்ந்தாலும் கூட குழம்பித்தான் போகின்றீர்கள். எத்தனையோ நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைத்தும் கூட அதை முழுமையாக அனுபவிக்க முடியாமல் போராடிய மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரி, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் இடமாக இருந்தாலும் கூட, குருவினோடு நீங்கள் தங்கி இருந்தாலும் கூட மனக்குழப்பம் நிறைந்த ஒரு வாழ்வைத்தான். அதனால தான் சொன்னாங்க பெரியவங்க, நல்ல தசாபக்தி இறையருள் மட்டுமே நம்மை காப்பாற்றும் என்பார்கள். அந்த வகையில பார்த்தீங்கன்னா மீனத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம், மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு அமையுமான்னா குரு பயிற்சியிலையும் அமையில்லை, சனி பயிற்சியிலையும் அமையல, ராகு கேது பயிற்சியிலையும் அமையல. அப்போ எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு இப்போ அமைய போகின்றது. அதைத்தான் நான் சோழி பிரசனத்தில் சொல்ல போகின்றேன். காரணம் என்னன்னா, அந்த குரு பயிற்சி, குருவினுடைய பார்வை, குரு நம் இடத்தில் இருந்தாலும் அவருடைய பார்வை நம் மீது படுமா? பட்டதா என்ன இல்லை. ஆனால் அருமையான ஒரு சந்தர்ப்பம் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அதிசாரம் என்று சொல்வாங்க. மிக விரைந்து ஒரு இலக்கை நோக்கி சென்று, அதாவது பூமராங்கன்னு சொல்லுவாங்க. இந்த அதிசாரத்தை என்னுடைய அனுபவ சோழி பிரசனத்துல பூமராங், எரிகின்றோம், எரிந்தது ஒரு தூரம் சென்று திரும்ப நம் கைக்கே வருவதைப் போல மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா 18/10/2025 அன்னைக்கு அதிசாரமாகி திரும்பவும் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி திரும்பவும் மிதுனத்துக்கே வருகின்றார். எங்க போறாருன்னா கடகத்துக்கு போறார். அந்த வகையில பார்க்கும்போது மீனத்திலிருந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5ஆம் இடம். 5ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான இடம் என்று சொல்வேன். 5ஆம் இடம் ஒரு அற்புதமான இடம் என்று சொல்வேன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரகசியத்தை சொல்லுவோம். இந்த குரு பகவான் அதிசாரமாவது மற்ற ராசிகளுக்கு எப்படியோ, ஆனால் மீனராசியை பொறுத்த வரைக்கும் கொடுத்து வைத்தவர் என்றே சொல்வேன். அது எப்படின்னு இப்ப நம்ம பிரசன்னம் பார்க்கலாம். மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி 4ஆம் பாதமும் உத்திரட்டாதி, அடுத்ததாக மீனராசி இருக்கக்கூடிய ரேவதி.
மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான சந்தர்ப்பம். மீனராசியில பொறுத்தவரைக்கும் குரு பகவான் 4ஆம் இடம், அதாவது 1 2 3 4ஆம் இடம் மிதுனத்தில் இருந்து எந்த விதமான பலனையும் அவர் தரவில்லை. காரணம், 4ஆம் இடம் பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டம குருவாக இருந்துதான் கடுமையான ஒரு பாதிப்பை தந்தாரோ இல்லையோ, எதுவும் இல்லாமல் செய்துவிட்டார். எதையும் அனுபவிக்க முடியாமல் செய்துவிட்டார். அர்த்தாஷ்டம குரு எதை தொட்டாலும் அதில் ஒரு தோல்வியை நோக்கி தான் நகர்ந்தீர்கள். குடும்பத்துல வாழ்க்கையில நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, நல்ல யோக பலன் கிடைத்தும் அதை முழுமையாக அனுபவிக்க முடியவில்லை. கணவன் மனைவி உறவு அந்யோன்யம் பாதிக்கப்பட்டது. சிலர் பிரிந்து சென்றார்கள், சிலர் பிரிந்தே சென்று விட்டார்கள். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோபம், எரிச்சல், இதையெல்லாம் சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில நல்ல தொழில் நிம்மதியாக நடத்த முடியலையே, அழகான பிள்ளைகளை பெற்றும் கூட அதை நல்ல முறையில் படிக்க வைக்க முடியல, ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அந்த 4ஆம் இடம் 1 2 3 4ஆம் இடம் இருந்து அர்த்தாசிரம குருவாக இருந்து உங்கள் வாழ்க்கையை படாத பாடு நீங்கள் பட்டு விட்டீர்கள். அதெல்லாம் சொன்னேன், இந்த குரு பகவான் வந்து கடகத்துக்கு அவர் அதிசாரமாக மாறுவது 12 ராசியில மீன ராசிக்கு பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கிற மாதிரி அற்புதமான பலன், அருமையான சந்தர்ப்பம். ஒரு 48 நாட்கள். இந்த 48 நாட்கள் என்பதெல்லாம் அருமையான வாய்ப்புங்க. ஒரு நாள் ஒரு மணி நேரம் கிடைத்தாலே நல்ல சந்தர்ப்பத்தை கிடைத்து வாழ்க்கையில முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்தவரையெல்லாம் நான் சந்தித்திருக்கேன். அருமையான வாய்ப்புங்க. நிதானமும் பொறுமையும் இருந்து விட்டாலே போதும், அற்புதமான யோக பலன்களை அவர் தரப்போகின்றார். அதே நேரம் 5ஆம் வீட்டில குரு இருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, குரு ராசிநாதன் ராசியை பார்க்கின்றார். இந்த ராசிநாதன் குரு பகவான் அந்த ராசியே பார்க்கிறார். ராசிநாதன் குரு ராசியை பார்ப்பது ஒரு அற்புதம், பொற்காலம் என்றே சொல்வேன். தொட்டது தொடங்கும், கொடுத்த வாக்கை காப்பாற்றுகின்ற ஒரு அருமையான ஒரு தருணம். பிள்ளைகள் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்ய பாசம். அதே நேரத்தில் மற்ற கிரகங்களுடைய இருப்பையும் நாம் பார்க்க வேண்டும் அல்லவா? அந்த வகையில பார்க்கும்போது செவ்வாய் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு 27ஆம் தேதி பெயர்ச்சியாகிறார். இந்த குரு அதிசாரத்துல கடகத்துல குரு உச்சம் பெறுகிற இந்த காலகட்டத்தில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி ஆகிட்டார் நவம்பர் மாதம் 15. இப்ப சனி பகவானுடைய நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப ஜென்ம சனி. இப்ப ஜென்ம சனிங்க, நல்லா பாருங்க. ஜென்ம சனியில சனி வக்ர நிவர்த்தியாக ஏழரை சனியில விரய சனியா வரப்போறார். அதாவது இப்படித்தான் கழுத்து மேல தலைக்கு மேல கத்தி தொங்குற மாதிரி தான். ஆனாலும் கவலைப்படலையே, அதுதாங்க மீனராசி. அந்த வகையில பார்க்கும்பொழுது இப்போ அருமையான சந்தர்ப்பம். நீங்க ஜென்ம சனியை பத்தியோ சனி வக்ர நிவர்த்தியாகி திரும்பவும் ஏழரை சனியில விரய சனி அவரை பத்தியோ கவலைப்பட வேண்டாம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு பகவான் அவரு குரு பகவானை பொறுத்தவரைக்கும் உங்க ராசிநாதன் இருக்கார் இல்லையா, உங்க ராசியே பார்க்கிறாருங்க. அற்புதம் இல்லையா? அர்த்தாஷ்டம குரு, ஜென்ம சனி, இதையெல்லாம் கடந்து போராடி மீண்டு வந்த, அதோ கண்ணுக்கு முன் கரை தெரிகின்றது என்று நீந்தி கரையும் ஏறி விட்டீர்கள். ராசிநாதன் ராசியை பார்க்கின்ற குரு பகவானுடைய பார்வைப்படுகின்ற, அதாவது குரு பகவானுடைய பார்வைன்னு பார்த்தீங்கன்னா 5 7 9. அந்த வகையில பார்க்கும்போது 1 2 3 4 5 6 7 8 9, ஒன்பதாம் பார்வையாக உங்களை பார்ப்பது அற்புதம் என்றே சொல்வேன். சோழி பிரசங்கத்துல கவலையே படாதீங்க. இழந்த 3 தேக பலம், தெய்வ பலம், மனோபலம் என்று சொல்லக்கூடிய 3 பலத்தையும் முழுமையாக பெறுகின்ற ஒரு அற்புதம். அதே நேரத்தில் களத்திரகாரகன் சுக்கிரன் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு 9/10/2025 பயிற்சியாகிவிட்டார் ஆகிறார். சூரியன் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் கன்னியிலிருந்து துலாமுக்கு பயிற்சி ஆகிறார். எப்போ இதே குரு பகவான் அதிசாரமாகின்ற அந்த 18/10/2025. ராகுவை பொறுத்த வரைக்கும் மீனம், ராகுவை பொறுத்த வரைக்கும் எங்க மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வந்துட்டாரு. கவலைப்படாதீங்க. தவறான தொடர்பு, தவறான எண்ணங்கள், தவறான பழக்க வழக்கங்கள் உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலகிடும். பகைவன் கூட பயந்து நடுங்குவான், பகைவன் கூட பயந்து போவான், பதுங்கி போவான். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கேதுவு கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு பின்னோக்கி நகர்ந்து விட்டார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது நிறைய நான் சொல்றதை விட குறிப்பா சொல்றேங்க, ராசிநாதன் ராசியை பார்க்கின்ற அதே நேரம் 4ஆம் இடத்தில் இருந்தக்கூடிய அர்த்தாஷ்டம குரு விலகி 5ஆம் இடம் குரு பகவான் வருவது அற்புதம் என்றே சொல்வேன். அருமையான சந்தர்ப்பம். கவலையும் கண்ணீரும் வேண்டாம். நல்ல வாழ்வு, நல்ல சுபயோக நிகழ்வுகள், விரைய செலவு குறைந்து சுப செலவாக மாறுகின்ற ஒரு அருமையான நிலை. தெய்வ பலத்தை மட்டும் நீங்கள் துணை பெற்று விடுவீர்களானால் நல்ல மாற்றத்துல குறுகிய காலத்தை 48 நாள், இந்த 48 நாள்ல குருவினுடைய அருளும் குருவினுடைய பார்வையும் ராசிநாதன் பார்வையும் உங்களுக்கு படுவதனால எதிர்காலத்துல வருங்காலத்துல சனி பகவானுடைய ஜென்ம சனி அதில் இருந்து அவர் ஏழரை சனி விரயசனியா மாறுவதிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். அருமையான சந்தர்ப்பம். நிதானமாக இருங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். அவசரப்பட்டு உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை யார்கிட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. அவசரப்பட்டு வாக்குறுதி கொடுப்பதை இந்த காலகட்டத்தை தவிர்த்துக்குங்க. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது சிறப்பு. மதில் மேல் பூனையாக வலமா இடமா என்ற குழப்பிய நிலை மாறி தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். குரு பகவான் ஒருவரே உங்களை தோளிலே தூக்கி வைத்து, குரு பகவான் ஒருவரே உங்களை அரவணைத்து, அந்த ராசிநாதன் உங்களை பார்ப்பதனால அற்புதமான ஒரு மாற்றத்தை 5ஆம் இடம் அற்புதமான ஒரு மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு பெயர்ச்சி, அருமையான ஒரு சந்தர்ப்பம் உங்க வாழ்க்கையில நிறையும்.